திருப்பத்தூரில் வில்லுப்பாட்டு பாடி தேசிய கணித தினத்தை கொண்டாடிய பள்ளி மாணவர்கள் சிலம்பம் சுற்றிக்கொண்டு கம்புகள் மூலம் சதுரம், முக்கோணம் உள்ளிட்ட வடிவங்களை அமைத்தும் அசத்தல். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள இந்திரா காந்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் கணித தின விழா கொண்டாடப்பட்டது. தமிழகத்தின் பெருமையை உலகறிய செய்த கணித மேதை ராமானுஜத்தின் 136வது பிறந்தநாள் விழா வருகின்ற 22ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் தேசிய கணித தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் திருப்பத்தூரில் உள்ள இந்திரா காந்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் மாணவர்களின் அசத்தல் நிகழ்ச்சியினை உள்ளடக்கி தேசிய கணித தினம் கொண்டாடப்பட்டது. பள்ளி நிறுவனர் முன்னாள் அரசு வழக்கறிஞர் கணேசன் தலைமையில் பள்ளி தாளாளர் ஏகாம்பாள் கணேசன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் திருப்பத்தூர் பொறியாளர் சங்கத்தின் தலைவர் குணசேகரன், செயலாளர் கண்ணன், பொருளாளர் சயீது ஜாஃபர் உள்ளிட்ட சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இவர்களுக்கு பள்ளியின் தலைவர் வழக்கறிஞர் கணேசன் பொன்னாடை அணிவித்து வரவேற்பு செய்தார். பின்பு விழாவில் ஆங்கில ஆசிரியர் பழனியப்பன் வரவேற்புரையாற்றினார். தொடர்ந்து திருப்பத்தூர் பொறியாளர் சங்கத்தின் தலைவர் குணசேகரன் சிறப்புரையாற்றினார். செயலாளர் கண்ணன், பொருளாளர் சைத் ஜாஃபர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கணிதம் சம்பந்தமான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் பரதம் ஆடும் பொழுது குறுங்கோணம், செங்குத்து கோணம், விரிகோணம், மிகை நிரப்பு கோணம், பின்வளை கோணம் உள்ளிட்ட பல்வேறு கோணங்களை மாணவர்கள் காட்சிப்படுத்தினர். தொடர்ந்து ராமானுஜரின் கணித திறமை பற்றியும் ஒற்றைப்படை, இரட்டைப்படை எண்ணுகள் குறித்தும் எண்களை வரிசைப்படுத்தி கேஜி மாணவர்கள் நடனமாடியும் பின்னல் பற்றியும் கணித பாடல் குறித்தும் பெருக்கல் வாய்ப்பாடு குறித்தும் பாடல் பாடியும் நடனமாடியும் அசத்தினர். வடிவங்கள் குறித்த பாடல்களை ஆசிரியருடன் மாணவர்கள் இணைந்து பாடி சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர். மேலும் சிலம்பம் ஆடிக்கொண்டே கம்புகள் மூலம் சதுரம், செவ்வகம், முக்கோணம் உள்ளிட்ட பல்வேறு வடிவங்களை மாணவர்கள் காட்சிப்படுத்தியும் வில்லுப்பாட்டு பாடி கணித மேதை ராமானுஜரின் கண்டுபிடிப்புகளையும் அவரது வாழ்க்கை வரலாற்றையும் சிறப்பு அழைப்பாளர்கள், பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு எடுத்துரைக்கும் அனைவரின் பாராட்டை பெற்றது. விழாவில் கணித ஆசிரியை தீபா நன்றி கூறினார். சிறப்பாக தேசிய கணித தினத்தை கொண்டாடிய மாணவர்களை பள்ளியின் தலைவர் வழக்கறிஞர் கணேசன், தாளாளர் ஏகாம்பாள், ஆசிரியர் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் பாராட்டினர்.
சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
Sir, BE Chief Guest of our Indira Gandhi Matriculation School.
மற்றும் மாணவ செல்வங்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொறியாளர் சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, நாங்கள் பேச வேண்டியதெல்லாம் எங்கள் தலைவரே பேசி முடிச்சிட்டாரு.
இந்த ஸ்கூல் இந்திரா காந்தி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் எங்களை இன்வைட் பண்ணதுக்கு thanks சொல்லிக்கிறோம்.
டாக்டர் ஆயிருவியா? ஆரம்பிச்சு டாக்டர்னா தெரியுங்களா? ஊசி போடுவாங்கல்ல, எதுக்கு போடுறாங்க ஊசி? ஆக்டிவாக இருக்கு. ஓகே.
திருப்பத்தூரில் வில்லுப்பாட்டு பாடி தேசிய கணித தினத்தை கொண்டாடிய பள்ளி மாணவர்கள். சிலம்பம் சுற்றிக்கொண்டு கம்புகள் மூலம் சதுரம், முக்கோணம் உள்ளிட்ட வடிவங்களை அமைத்தும் அசத்தல். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள இந்திரா காந்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் கணித தின விழா கொண்டாடப்பட்டது. தமிழகத்தின் பெருமையை உலகறிய செய்த கணித மேதை ராமானுஜத்தின் 136வது பிறந்தநாள் விழா வருகின்ற 22ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் தேசிய கணித தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் திருப்பத்தூரில் உள்ள இந்திரா காந்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் மாணவர்களின் அசத்தல் நிகழ்ச்சியினை உள்ளடக்கி தேசிய கணித தினம் கொண்டாடப்பட்டது. பள்ளி நிறுவனர் முன்னாள் அரசு வழக்கறிஞர் கணேசன் தலைமையில் பள்ளி தாளாளர் ஏகாம்பாள் கணேசன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் திருப்பத்தூர் பொறியாளர் சங்கத்தின் தலைவர் குணசேகரன், செயலாளர் கண்ணன், பொருளாளர் சயீது ஜாஃபர் உள்ளிட்ட சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இவர்களுக்கு பள்ளியின் தலைவர் வழக்கறிஞர் கணேசன் பொன்னாடை அணிவித்து வரவேற்பு செய்தார். பின்பு விழாவில் ஆங்கில ஆசிரியர் பழனியப்பன் வரவேற்புரையாற்றினார். தொடர்ந்து திருப்பத்தூர் பொறியாளர் சங்கத்தின் தலைவர் குணசேகரன் சிறப்புரையாற்றினார். செயலாளர் கண்ணன், பொருளாளர் சைத் ஜாஃபர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கணிதம் சம்பந்தமான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் பரதம் ஆடும் பொழுது குறுங்கோணம், செங்குத்து கோணம், விரிகோணம், மிகை நிரப்பு கோணம், பின்வளை கோணம் உள்ளிட்ட பல்வேறு கோணங்களை மாணவர்கள் காட்சிப்படுத்தினர். தொடர்ந்து ராமானுஜரின் கணித திறமை பற்றியும் ஒற்றைப்படை இரட்டைப்படை எண்ணுகள் குறித்தும் எண்களை வரிசைப்படுத்தி கேஜி மாணவர்கள் நடனமாடியும் பின்னல் பற்றியும் கணித பாடல் குறித்தும் பெருக்கல் வாய்ப்பாடு குறித்தும் பாடல் பாடியும் நடனமாடியும் அசத்தினர். வடிவங்கள் குறித்த பாடல்களை ஆசிரியருடன் மாணவர்கள் இணைந்து பாடி சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர். மேலும் சிலம்பம் ஆடிக்கொண்டே கம்புகள் மூலம் சதுரம், செவ்வகம், முக்கோணம் உள்ளிட்ட பல்வேறு வடிவங்களை மாணவர்கள் காட்சிப்படுத்தியும் வில்லுப்பாட்டு பாடி கணித மேதை ராமானுஜரின் கண்டுபிடிப்புகளையும் அவரது வாழ்க்கை வரலாற்றையும் சிறப்பு அழைப்பாளர்கள், பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு எடுத்துரைக்கும் அனைவரின் பாராட்டை பெற்றது. விழாவில் கணித ஆசிரியை தீபா நன்றி கூறினார். சிறப்பாக தேசிய கணித தினத்தை கொண்டாடிய மாணவர்களை பள்ளியின் தலைவர் வழக்கறிஞர் கணேசன், தாளாளர் ஏகாம்பாள், ஆசிரியர் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் பாராட்டினர்.
3.
Square is equal to 81. 10 square is equal to 100. That's all. Thank you.
They will be act like same. Dear students, example.
Look like, look like it, look like it.
Very good. Go to your position. Hey, next one.
School. I like shape. I will circle square, round, triangle, circle. And many more there. I mean to measure gold and silver. It was common man. It is measured correctly. Thank you. Next it is used in hospitals to find out children's time. Next, I request to appear spring balance. Spring balance. I have brought spring balance. It's used to measure heavy weight. Like. Thank you, children. Thank you.
மேத்தமெட்டிஷியனை பத்தி பேச வந்திருக்கோம்.
கன்னடத்தான் என்று சொல்லியே கணித மேதை பற்றி ஆமா புகழ்ந்து பாட ஆமா.
ஆமா, அதுக்கு தான் வந்திருக்கோம். மேத்தமெட்டிஷியனை விடுங்க, மேக்ஸ் பத்தி என்ன தெரியும்? 1 2 3 என்ன தெரியும்? அட கடவுளே, நீ ரொம்ப தான் இன்டெலிஜென்ட்டா இருக்க. 1 2 3 இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி 0 1 இருக்கு தெரியுமா?
என்னது கோழி முட்டையா? கோழி முட்டை கோழி முட்டை கிண்டல் பண்ண கூடாது, குடிக்கிறேன்னு கீழே வந்தா தூக்கிட்டு போவா கோபாலு.
போதும் போதும், அது கோழி முட்டை இல்ல, சுழியம்.
சுழியமா?
இந்த காலத்து பசங்களுக்கு தமிழ் தாழ்த்த வராது. 0.
ஆரியப்பட்டா இவ்வளவு பண்ணிருக்காரா?
ஆமா, இவ்வளவு பண்ணிருக்காரு.
இவ்வளவு சொல்றீங்களே, ஸ்கூல்ல சீரோ எடுத்தா திட்டுறாங்க, அடிக்கிறாங்க. அடிக்கிற கைதான் அழைக்கும், அதை தடுக்க நினைச்சாலும் மனசு வலிக்கும்.
அதெல்லாம் விடுங்க.
வெளிநாட்டுக்காரரை பத்தியே பேசுறீங்களே, தமிழ்நாட்டுல பிறந்த யாருக்குமே மேக்ஸ் தெரியாதா?
யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்ன? தமிழ்நாட்டு சிங்கம், ஈரோடு தங்கம், உனக்கு தெரியாதவங்க சரியான தெண்டம். மேத்தமெட்டிஷியன் டே டிசம்பர் 22 கொண்டாட இவர் தானே காரணம்.
யாரு? நம்ம ராமானுஜமா?
அவரே தான். நம்ம ராமானுஜ ஈரோடு பிறந்தாருங்க. அவர் கவர்மெண்ட் காலேஜ்ல படிச்சாருங்க. ஜிஎச் ஹார்டிக்கு தான் இவர் ரொம்ப ரொம்ப செல்லம் இல்லைங்க.
அது மட்டுமா, mathematical number theorem, infinitive theorem, infinitive function, இதுக்கெல்லாம் இவர் பங்கு நிறையவே இருக்கு. மேத்ஸ்.
திருப்பத்தூரில் வில்லுப்பாட்டு பாடி தேசிய கணித தினத்தை கொண்டாடிய பள்ளி மாணவர்கள்.